சாப்பிடவே முடியாத மீன் ஒண்ணு இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? ஆனா அந்த மீன் என்னத்தை சாப்பிடும் அப்படிங்கிறது தான் இங்க மேட்ரு. நாளுக்கு நாள் மனிதர்களால கடலுக்குள்ள கொட்டப்படுற குப்பையோட அளவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதுல பெரும்பாலும் பிளாஸ்டிக் பொருட்களா இருக்கு. இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் பிரேக் டவுன் ஆகி சின்ன சின்ன துகள்களா மாறும். ஒரு பிளாஸ்டிக் துகள் அஞ்சு மில்லிமீட்டருக்கும் கம்மியான அளவுல இருந்தாலே அதை மைக்ரோ பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சுற்றுச்சூழலுக்கு மட்டும் கேடு கிடையாது, மனிதர்களுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்கு. இப்படிப்பட்ட இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்கை ஒழிக்க நிலத்திலேயே பெரிய போராட்டமா இருக்கிறப்ப கடல்ல இருக்கிற இந்த மாதிரி மைக்ரோ பிளாஸ்டிக்கை எப்படி அழிக்கிறது? இதுக்காகத்தான் உலகத்துல உள்ள பல்வேறு விஞ்ஞானிகள் குழு ஒரு விஷயத்தை தீவிரமா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் ரோபோட் ஃபிஷ். சைனாவில இருக்கிற ஒரு விஞ்ஞானிகள் குழு பதினஞ்சு மில்லிமீட்டர் நீளம் உள்ள ஒரு ரோபோட் ஃபிஷ்ஷை உருவாக்கியிருக்காங்க. இதோட உடல் பாத்தீங்கன்னா ஸ்லைட்லி நெகட்டிவ் சார்ஜா இருக்கும். அது பாசிட்டிவ் சார்ஜா உள்ள மைக்ரோ பிளாஸ்டிக்ஸை அட்ராக்ட் பண்ணி உறிஞ்சுமா. இது மூலமா மைக்ரோ பிளாஸ்டிக்ஸை ஈஸியா கலெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி மெத்தட்லாம் பலன் தரும்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Guru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க.